கர்த்தர் உந்தன் முன்னே போவார், மனமே நீ கலங்காதே. இறுதி வரை காத்திடுவார், மனமே நீ திகையாதே. ஓசன்னா, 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 உன்னத தேவனுக்கே. ஓசன்னா, ஓசன்னா.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களை பூரணமாக காத்து கொள்வதாக. இந்த புதிய மாதத்துக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஆறுதலாக, ஆசீர்வாதமாக, பலனாக இருப்பதாக. கர்த்ததாமே உங்களை தாங்கி வழி நடத்துவாராக. ஆமேன். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மோசே தனது கடைசி வார்த்தைகளை இங்கே கூறுகிறார். யோசுவாவை தனக்கு பதிலாக ஏற்படுத்தி இஸ்ரவேல் ஜனத்தையும் யோசுவாவையும் பலப்படுத்தும் வார்த்தைகளை மோசே கூறுகிறார். மூன்று காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். The Lord himself goes before you. செயல்படும் பங்கை கர்த்தர் நமக்காக செய்கிறார். வழி நடத்தும் பங்கை அவர் வைத்திருக்கிறார். யாத்திராகமம் புஸ்தகத்திலே நாம் வாசிப்பது என்ன? இரவிலே அக்னி ஸ்தம்பம், பகலிலே மேக ஸ்தம்பம் அவர்களுக்கு இஸ்ரவேல் ஜனத்துக்கு வழி நடத்தினது போல கர்த்தர் இன்னமும் நடத்துவார். ஒருவேளை இந்த புதிய மாதத்திலே நீங்கள் எடுக்கிற பாதை தெய்வ திட்டத்துக்கும் சித்தத்துக்கும் உகந்ததாக இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இரண்டாவதாக, God will be with you. அவர் உன்னோடே இருப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பதத்திலே அர்த்தம் என்ன? இது பாதுகாப்பு, ஆசீர்வாதத்தோடு தொடர்புடைய ஒரு பதம். தேவனுக்கும் மனிதனுக்கும் மக்களுக்கும் இடையே உடன்படிக்கை உறவை ஏற்படுத்தும் அடித்தளமாக இந்த பதம் இருக்கிறது. கர்த்தர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இங்கே நாம் கவனிப்பது என்ன? God's unwavering faithfulness. மனிதன் மாறிக்கொண்டே இருப்பான், ஆனால் அசைக்க முடியாத உண்மை தன்மை தேவனிடத்திலே இருக்கிறது. நமக்காக தேவன் அர்ப்பணம் செய்கிறார். அவர் செயல்படுகிறவர் மட்டுமல்ல, நம் முன்னாக கடந்து செல்லுகிறவர் மட்டுமல்ல, நமக்காக அர்ப்பணம் செய்கிறவர். So therefore there is A divine reassurance. மீண்டுமாக கர்த்தர் தெய்வீக உறுதியை தன்னுடைய ஜனத்துக்கு தருகிறார். எவ்வளவு பெரிய ஒரு காரியம்! அந்த உறுதி இந்த மாதம் முழுவதும் உங்களோடு இருப்பதாக. கோரி டென் பூம் என்பவர் 1893ஆம் ஆண்டிலிருந்து 1983ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இரண்டாம் உலக போரிலே யூத மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருந்த காலத்திலே 1944ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இவரும் இவருடைய குடும்பத்தினரும் அங்கே கைது செய்யப்பட்டார்கள். மிகவும் கொடூரமாக சிறையிலே நடத்தப்பட்டார்கள். சிறையிலே இவருடைய சகோதரி மரித்து போனார், பெட்சி. இறுதியாக அவர்கள் இறந்து 12 நாளிலே டிசம்பர் மாதம் 1944ஆம் வருஷம் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். உலகமெங்கும் போய் இந்த பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் யூதருக்கான அடைக்கலத்தை குறித்தும் அவர்கள் பேசினார்கள். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? Never be afraid to trust an unknown future to a known God. அறியப்படாத எதிர்காலம் குறித்து அறிந்த தேவனை நம்பிட பயப்பட வேண்டாம். அன்புக்குரியவர்களே, அறியப்படாத ஒரு எதிர்காலமாக இருந்தாலும் அறிந்த தேவனை நம்ப நீங்கள் ஒருபோதும் பயந்து போய்விடக்கூடாது. அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, நீர் எங்களுக்கு முன்பாக போகிறவர், நீர் எங்களோடு இருக்கிறவர், எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. ஆண்டவரே, நாங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொல்லுகிறேன். இந்த புதிய மாதத்திலே இந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் அதை எங்களுடைய சொந்தமாக்கி கொள்ளவும் உதவி செய்யும். அறியப்படாத எதிர்காலத்தை அறிந்த தேவனை நம்புவதற்கு எப்பொழுது நாங்கள் முந்திக் கொள்ள உதவி செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.